எத்தனை பேர் குயவன் பார்த்துருக்கீங்க?
ஆமென்.
நேராக பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? அதை எடுத்து போடும்போது இந்த ரோட்டில் சேறு இருக்கும் தெரியுமா? அது அப்படி தான் இருக்கும். இப்படி சுற்றி விட்டு டயரை சுற்றி விட்டுட்டு அதை எடுத்து இப்படி போடுவாங்க, சப்புன்னு சாணி அடிக்கிற மாதிரி. ஆனால் அந்த குயவனுடைய கை அவன் கடைசி ஃபினிஷ் பண்ணுற வரைக்கும் யாருக்குமே தெரியாது அது என்னன்னு.
மாரா ஷா தரா தரா
சார், உங்களை இப்போ பார்க்குறவனுக்கு உங்களை எப்படி தெரியுதுன்னு தெரில.
தரா பாரா ஷேகேரே தரா தரா மாரா ஷா தரா தரா.
ஆனால் நீங்கள் உங்கள் லட்சிய கரையில் போய் நிற்கும் போது இவனான்னு பார்க்குற அளவுக்கு. ஆனால் என் குயவனுக்கு நல்லாவே தெரியும் அவர் உங்களை என்ன எந்த இடத்துல கொண்டு போய் வைக்க போறாருன்னு.
ஆமென்.
நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுது?
ஆமென்.
அந்த அந்த களிமண்ணே யோசிக்குவாங்க, நான் களிமண் தானே, நான் சேறு தானே, என்ன என்ன பண்ண போறீங்க? ஆனால் குயவனுக்கு தெரியும், நீ சேரா இருந்தாலும் உன்னுடைய மதிப்பை கூட்டுறதுக்கு என்னால் முடியும். You know something, கேவலமாக நம்ம பார்க்குற சேறு.
O பாரா ஷே தெரே கேரே பே.
நான் இப்போ உள்ள சர்ச்சுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது ஷூவில் அந்த சேறு பட்டுட்டு நான் என்னடா இது அப்படின்னு. ஆனால் அதுவே ஒரு மண் பாத்திர கடைக்கு போனோன்னா ஒரு ஒரு மண் பாத்திர விலையும் 10,000 ரூபா 15,000 ரூபா. நீங்கள் குவாலிட்டியாக வாங்கினீங்கன்னா, கொஞ்சம் நீங்கள் அது அழகு பொருள்லாம் வாங்கினீங்க, ஒன்றும் இல்லை, ஒரு இந்த குட்டி யானை மாதிரி ஒன்று மண்ணில் செஞ்சுருவாங்க பார்த்துருக்கீங்க, குட்டி யானை இருக்கும், 2,000 ரூபா. சொல்கிறது புரியுதா? அது களிமண் தான் சார். ஆனால் யார் கையில் இருக்குன்றது ஒரு மேட்ரு.
ஆமென்.